நம்ம ஆலயத்தில் உட்காந்துக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணோமா இல்லையான்னு தெரியலன்னு நினைக்கிறப்பவே முகம் ஒரு மாதிரி இருக்கும். தேவ செய்தியாவது, தேவனுடைய அபிஷேகமாவது, ஆராதனையாவது, பாடலாவது, தீர்க்க தரிசனமாவது எல்லாம் போயிடும். பக்கத்தில் இருக்கவங்க சீண்டி கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன்னா என்னன்னு தெரில, இன்னும் அந்த அம்மா என்ன சொல்லும், ஐயோ நான் கூட அப்படி தான் செஞ்சேன்னா என்னன்னு தெரிலன்னு இது இப்போ இது ஒன்று ஓடும். கவனம் பாருங்கள் எப்படியெல்லாம் போகுதுன்னு. எவ்வளோ முக்கியமான விஷயம் அது. அது கற்பனைக்கே போயிடும். இன்னொன்று போதோ இல்லையோ, சபையை விட்டு எழுந்து போகிறாங்களோ இல்லையோ, அவங்க கவனம் முழுவதும் கேஸு பற்றி எரியுது அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர இந்த ஒரு அக்கினி இங்கே போகிற அக்கினி தெரியாது. இவங்க மன ரீதியில் ஒரு அக்கினி வந்துடும். மன எண்ணங்கள் இதையெல்லாம் தடை செய்கிறதெல்லாம் நீங்கள் அந்த தடைகளெல்லாம் மேற்கொண்டு வருகிறது தான் ஆலயம். நீங்கள் சில காரியங்களை உடைக்க வேண்டும். அதே சமயத்தில் உடைத்து வந்ததுனால உடைத்துட்டோம் ஜெயித்துட்டோம்னு நினைக்க முடியாது. இப்போ தான் வந்து இருக்கிறோம். ஆனால் பூரண கவனம் சத்தியத்துக்குள்ளே இருக்கணும். அப்பொழுது மட்டும்தான் கண்கள் திறக்கப்படும். இந்த மனுஷன் கண் திறக்கப்படுவது ஒரு அருமையான தரிசனம். இது நடுவில் காலெல்லாம் உடச்சிட்டான் இருந்தாலும் யார் பிலேயாம் வருகிற பொழுது என்ன நடக்குது? கழுதை போய் முட்டுகிறது செவத்தில், கழுதை பேசுகிறது, நடக்காத விந்தையெல்லாம் பயணங்களில் நடக்கிறது. இதெல்லாம் அற்புத அதிசயமாக இல்லை. இதெல்லாம் இந்த மனுஷனை கர்த்தர் நெருக்கி கொண்டு இருக்கிறார், சிச்சித்து கொண்டு இருக்கிறார். எப்பொழுதும் நினைத்து கொள்ளுங்க. அநேகர் சொல்லுவாங்க, ஊழியக்காரனுக்கு விரோதமாய் எழும்பினால் நாசமாகி விடுவீர்கள் என்று. நான் சொல்லுகிறேன், கிருபை பெற்ற விசுவாசிகளுக்கு விரோதமாய் ஊழியக்காரன் எழும்பினாலும் பாரபட்சமற்ற தேவன் அதே பலனை கொடுப்பார் என்று நான் சொல்ல வருகிறேன். யாரும் பெரியவர்கள் யாரும் சின்னவர்கள் என்பதல்ல. கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக ஒவ்வொருவனையும் ஒவ்வொரு அழைப்பினால் அழைக்கிறார். ஆனால் இந்த இடத்துல இந்த மனுஷன் என்ன செய்கிறான் என்றால், எந்த காரணம் இல்லை, எலிசா கடிந்து கொண்டு சபிக்கிறார். அவனை பரிகாசம் பண்ணுகிறாங்க. காட்டிலிருந்து 2 கரடிகள் வந்து அந்த 42 பிள்ளைகளையும் அழித்து போட்டு விடுகிறது. இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதில் ஒரு கிரியை இருக்கிறது, சில சாபகரமான காரியங்கள் வந்து விடுகிறது, அது ஒத்துக்கொள்ளப்படுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்த மனுஷன் கூலிக்காகவே வந்து சபிக்கிறான். மோவாபிய ராஜா யாரு? வேசி மார்க்கத்திலே உருவாக்கப்பட்ட சந்ததி. யாரோடு இந்த தீர்க்கதரிசி கை கொத்திருக்கிறான்? வேசி மார்க்கத்தாரோடு. அந்த மனுஷருடைய எல்லா பரிவர்த்தனைகளும் எப்படி இருக்கும் என்று கேட்டால், உனக்கு நான் இதை தரேன், உனக்கு நான் அதை தரேன், உனக்கு கொடுக்க மாட்டான் கொடுக்குறான்றது ரெண்டாவது. முதல்ல ஆஃபர் இப்படி தான் வருது. இன்றும் மோவாபிய ராஜாக்களுடைய ஆவி சபைகளை கிரியை செய்து கொண்டிருக்கோம். ஐயா நான் பொருத்தனை பண்ணுறேன், அது பண்ணுறதை பண்ணியா, அதை சொன்னோன்னே இங்கே லைட் எரியும். அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்துக்கு லைட் எரியும் இருதயத்தில். இது கொஞ்ச நாள் இந்த விளக்கு அணிஞ்சு போயிடும். இந்த ஜீவன் போதுன்னு சொல்ல, இது அவருடைய வாழ்க்கையே பாருங்க வித்தியாசமும் போயிடும்.